செம மழை, செம மழை மாப்பிள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மாப்பிள்ள சரியான மழை மாப்பிள்ள, இப்போ தான் தொடங்குனுச்சு. செம கொட்டு கொட்டுது பாருங்க நண்பர்களே, பாருங்க எல்லாரும். செம மழை அடிச்சு கொளுத்தி எடுக்குது மழை பாருங்க. இவ்வளோ நேரம் சும்மா இருந்துச்சு, இவ்வளோ நேரம் சும்மா இருந்துச்சு, மழை இல்லாமல். மழை அதிகமான மழையாக இருக்குது மாப்பிள்ள. துவா செய்யுங்க, அல்லாஹ் நன்மையாக்கட்டும். நம்ம ஊர்களில் குளமெல்லாம் நிறைஞ்சி நிறையா வீட்டில் தண்ணி போயிருச்சு, கவலையாக இருக்குது. அல்லாஹ் தாலா அந்த மழையை நன்மையாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க நண்பர்களே, துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.